ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி செய்யவும், மீட்புரை செய்து அறிவிக்கவும் ஆண்டவர் ஆவியை
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
எனக்கு அனுப்பியுள்ளார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
பாசாவை பொறுத்த மட்டில் இவனுடைய குலம்தான் வேறு. இசா இசாக்கார் குலம், எப்ராயிம் குலம் அல்ல. யெரொபெயாம் என்கிறவனும் நாதாவும் எப்ராயிம் குலத்தை இனத்து குலத்தைச் சேர்ந்தவர்கள்.
குலம்
இவன் இசாக்கார் குலத்து குலத்தைச் சேர்ந்தவன். இசாக்கார் என்பது கலிலேயா கடலினுடைய தென்பகுதி, அதாவது கலிலேயா கடலினுடைய அடிப்பகுதி, அடிப்பகுதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. எனவே இசாக்கார் குலத்தைச் சேர்ந்தவன். இந்த பாசா வந்து குலம் வேறுபட்டாலும் அவருடைய செயல்பாடுகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. யெரொபெயாம் என்ன செய்தானோ அதே செயலைத்தான் இந்த பாசாவும் செய்கிறான்.
அதையே
அதனால் இவன் ஒருவேளை இவனுக்கு அதிகாரம் மட்டும்தான் மாறி இருக்கிறதே ஒழிய ஒரு குலத்திலிருந்து இன்னொரு குலத்திற்கு அதிகாரம் மாற்றப்பட்டு இருக்கிறது. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான்.
மட்டைகள் என்று
ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். எனவே இந்த மட்டைகளில் வேறுபாடு இல்லை. ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் தான் ஊறிக்கொண்டு இருக்கிறார். மட்டைகளில் தான் வேறுபாடு, குட்டைகளில் குட்டையில் வேறுபாடு இல்லை. ஒரே குட்டையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே ரெண்டு பேரும் ஒரே விதமான தவறுகளை செய்கின்ற ஒரு நிலையில்தான் அவருடைய பாவங்களால் எனக்கு சினமூட்டினீர். அதாவது பாசா வந்து யாருக்கு சினமூட்டுகிறானா?
யாவே கடவுள்
மக்களுடைய பாவத்திற்கு இவன் தூண்டுகோலாக இருப்பதனாலும் யெரொபெயாமினுடைய வழிமுறையில் நடந்ததாலும் யாவேக்கு சினம் மூட்டுகிறான். இப்போ யாவேக்கு சினமூட்டுகிறார் என்றால் கடவுள் கோபப்படுகிறவரா?
இல்லை,
இதை வந்து இது வந்து கடவுளை ஒரு மனித உருவில் பார்ப்பது.
இது வந்து அநீதிக்கும் அக்கிரமத்துக்கும் வழி கொடுக்கிறது. அப்போ அநீதியும் அக்கிரமும் வருகிறது என்றால் முதல் முதல் அதை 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 பற்றி அக்கறை கொள்ள வேண்டியவர் யார்? யாவே.
யாவே.
அந்த அக்கிரமம் அல்லது அநீதி ரெண்டுமே நடக்கக்கூடாது. நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? யாவைக்கு இருக்கிறது.
யாவே.
அதைத்தான் நாம் சினம் என்று சொல்லுகிறோம். அறச்சினம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு தீமைகள் நடக்கக்கூடாது. தீமைக்கு எதிரானவர் கடவுள். அப்போ தீமை எங்கெங்கெல்லாம் தீமைகள் நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ, அந்த அநீதிகளை அழிப்பது தான் சினம். அக்கிரமங்களை அழிப்பு அழிப்பது தான் சினம். எனவே சினம் என்பது இங்கே மனித வார்த்தைகளால் சொல்லப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான்.
வார்த்தை வேண்டுமென்றால் மனித வார்த்தைகளாக இருக்கலாம்
நம்ம சினம் கொள்வது வந்து வழக்கமாக கோபப்படுவது, சினம் கொள்வது, இது வந்து ஒரு தவறான ஒரு பார்வையில் நாம் பார்த்திருக்கிறோம். எரிச்சல் படுவது, கோபப்படுவது என்பது வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம் அல்ல என்கிற பார்வையில் நாம் பார்த்திருக்கிறோம்.
என்பது
ஆனால் இங்கே இறைவன் சினம் கொள்கிறார் என்றால் இறைவன் வந்து ஏதோ அவரும் பாவம் செய்கிறார், அவரும் தவறு செய்கிறார் என்ற பொருளில் நாம் கொள்ளக்கூடாது. இங்கே சினம் கொள்கிறார் என்றால் அநீதிகள் நடக்கக்கூடாது என்பதிலே மிகவும் அக்கறையாக இருக்கிறார் என்ற பொருள். யாவை பொறுத்தமட்டில், இறைவனை பொறுத்தமட்டில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் பாசா என்ன நினைக்கிறான்? அநீதியிலே அவன் மூழ்கி கொண்டிருக்கிறான், அக்கிரமத்திலே தவழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்போ இதை பார்க்கின்ற போது எல்லாருக்குமே நெஞ்சு பொறுக்காது. நெஞ்சு பொறுக்குதில்லை, இந்த நெறிகெட்ட மனிதரை நினைக்கையிலே என்பது போல அந்த நெஞ்சு பொறுப்பதில்லை. அந்த மனிதர்களுடைய நெஞ்சு பொறுக்காததைத்தான், அவர்கள் பதைபதைப்பதைத்தான், இப்படி அநியாயம் அக்கிரமங்களும் நாட்டில் நடக்கிறது என்று மனிதன் அப்படியே உக்கிரமான நிலைக்கு போவதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம்? இறைவனுடைய சினம் என்று சொல்கிறோம்.
சினம் என்று சொல்கிறோம்.
அடிப்படையில் இது யாரு கோபப்படுவது? யாரு வந்து இது இப்படி ஒரு அநியாயம் நடக்கிறது என்று வெடிப்பது யாரு?
யாவே.
மனிதன்.
மனிதன்.
மனிதன் வெடிக்கிறான். ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டில் அக்கிரமங்கள் அநீ அநீதிகள் நடக்கின்ற போது அதை பார்த்து அப்படியே கொக்கரிக்கிறவன் மனிதன். அப்போ மனிதன் கொக்கரிக்கிறான் என்றால் அதை எதற்காக கொக்கரிக்கிறான்? இது வந்து நல்ல நிலைகள் அல்ல, நல்ல செயல்கள் அல்ல. நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பது மனிதனுடைய உணர்வு. அந்த உணர்வு தான் இறைவனுடைய கோபம். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். இறைவனுடைய சீற்றம் அல்லது இறைவனுடைய சினம் என்பது இங்கே மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த கொந்தளிப்பு.
அல்லது இறைவாக்கினுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த கொந்தளிப்பு. ஆமோஸ் ஆமோஸ் வந்து அப்படியே எரிதழல் போல அப்படியே குமுறுவார். அநீதிகள் அக்கிரமங்கள் நடக்கிற போது அவரால் தாங்கவே முடியாது. அப்போ ஆமோஸ் கொக்கரிக்கிறார் என்றால் என்ன பொருள்? யாவேயும் கொக்கரிக்கிறார் என்ற பொருள். யாவேயும் அந்த எரிதழல் போல நிற்கிறார்னு பொருள். யாவேயால் அநீதிகள் வந்து அனுமதிக்க முடியாது. ஒரு காலத்திலும் இறைவனால் அநீதிகளை அனுமதிக்க முடியாது. அப்படி இறைவனால் அனுமதிக்க முடியாத ஒன்றை நினைக்கின்ற போது அது நிச்சயமாக ஒரு கோப உணர்வை, ஒரு ஆத்திரத்தை அல்லது சினத்தை உருவாக்கக்கூடியது. தொடர்ந்து மூன்றாவது வசனம்,
மூன்றாவது வசனம். எனவே இதோ நான் பாசாவையும் அவன் வீட்டையும் முற்றிலும் அழித்து போடுகிறேன்.
அழிக்கப் போகிறேன், முற்றிலுமாக நான் பாசாவை அழிக்கப் போகிறேன். எனவே இதுதான் இவன் இரண்டாவது குலம். நான் ஏற்கனவே சொன்னேன் இசாக்கார். அந்த இசாக்கார் குணத்தை நான் அழிக்கப் போகிறேன் என்றால் அவனிடத்தில் நே நேரிய வழியும் நேர்மையான சூழலும் ஏற்படவில்லை. எனவே அவனுக்கு அழிவுதான் மிஞ்சும். அதற்கடுத்து நேபாத்,
நேபாற்றின் மகனான யெரொபெயாமின் வீட்டுக்கு செய்ததைப் போல் உன் வீட்டிற்கும் செய்வேன்.
இதுவும் ஏறக்குறைய யாவையை ஒரு மனித உருவில் பார்க்கிற ஒரு பார்வை. என்றால் யெரொபெயாமினுடைய மகன் ஏலாவை கொன்றவன் வந்து பாசா, யாவே கொல்லலை. ஆனால் யாவே என்ன சொல்றாரு இறைவாக்கு வழியாக? நான் தான் நேபாற்றினுடைய மகனாகிய யெரொபெயாமினுடைய சந்ததியை அழித்தேன், அவர்களிடமிருந்த அரசாட்சியை பறித்து பாசாவினுடைய சந்ததிக்கு கொடுத்தேன். இப்போ ஆட்சி மாற்றம் என்பது அல்லது அரசு மாற்றம் என்பது ஒன்று அநீதியாக நடக்கிற அரசனை மாற்றுவது, அப்படி அநீதி நடக்கக்கூடாது என்பதை தன்னுடைய உத்தரவாதத்தால் நிரூபிப்பது, இதெல்லாம் யாருடைய தூண்டுதலின் படி நடப்பதாக இஸ்ராயேல் மக்கள் பார்க்கிறார்கள்?
யாவே
யாவையினுடைய தூண்டுதல் படி நடப்பதாக பார்க்கிறார்கள். இது எல்லாமே யாருடைய தூண்டுதல்லாம் நடக்குது? ஆட்சி மாற்றமாக இருந்தாலும் சரி, அல்லது அரசர்கள் மாற்றமாக இருந்தாலும் சரி, எல்லாமே யாவையினுடைய தூண்டுதல்.
யாவேயுடைய
அது த தந்தையிடமிருந்து மகனுக்கு அரசாட்சி போனாலும் அது யாவையினுடைய செயல்பாடு தான். ஒரு குலம் வந்து மாறி இன்னொரு குலமாக குலத்திற்கு அரசாட்சி ஒப்படைக்கப்பட்டாலும் அது யாருடைய கை கைவன்மை தான்? யாவையினுடைய கைவன்மை.
யாவேயுடைய கைவன்மைதான்.
அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்று பார்க்கிற அந்த பார்வையைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. எனவே பாசாவினுடைய வீட்டிற்கும் யெரொபெயாமை விட்டு வீட்டிற்கு நடந்த அதே நிலையை ஏற்படுத்துவேன். ஏனென்றால் யெரொபெயாம் எந்த வழியில் சென்றானோ அதே வழியிலே தான் யார் போவது? பாசா போகிறான். தொடர்ந்து நான்கு.
பாசாவை சார்ந்தவருள் நகரிலே மடிவர், நாய்களுக்கு இரையாவர். வயல்வெளியில் மடிபவர்கள் வானத்து பறவைகளுக்கு இரையாவர்.
ஆக ரெண்டு வகையான இறப்பு வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த எச்சரிப்பு என்ன எச்சரிப்புனா, நகரிலே வாழ்கிறவர்கள் நாய்களுக்கு இரையாவார்கள்,
வயல்வெளியில்,
வயல்வழிகளே மடிகிறவர்கள் வானத்து பறவைகளுக்கு இரையாவர்.
இது ஏற்கனவே முன்னாடியும் பார்த்துருக்கோம்.
ஆ இது வந்து வழக்கமாக, ஏனென்றால் இவர்களெல்லாம் அடக்கம் செய்யப்பட மாட்டார்கள்.
ம், உண்மைதான்.
அதான் பொருள். ஒரு அரசன் வந்து அடக்கம் செய்யப்படுகிறான் என்றால் அவன் வந்து நல்ல அரசாட்சி அமைத்தவன், அல்லது அவனிடத்திலே அநியாயங்கள் அதிகமில்லை, அக்கிரமங்கள் அதிகமில்லை, ஓரளவுக்கு அவன் இயல்பாக வாழ்ந்து இயல்பாகவே இறக்கிறான் என்று பொருள். அவன் யாருக்கும் அடிமை இல்லை. யார் வந்து வெளியில் தூக்கி எறியப்படுவது? தெருக்களிலும் வெளியிலும் அடிமைகள் தூக்கி எறியப்படுவார்கள்.
அடிமைகள்
இதைத்தான் கழுதையினுடைய மரணம் அப்படின்னு சொல்லுவான். கழுதைக்கு கொடுக்கப்பட்ட மரணம். அப்போ கழுதையினுடைய புதையல் புதைப்பு கதை க எந்த கழுதை இறந்த பிறகு புதைக்க போகிறதில்ல, தூக்கி தான் எறிவாங்க, வெளியில் தூக்கி எறிஞ்சிருவாங்க.
தூக்கி போட்டுருவாங்க.
இப்போ கழுதையினுடைய மரணத்திற்கு என்ன நிகழுமோ அதான் உனக்கு கிடைக்கும். அப்போ வெளியே தூக்கி போடு போடுகின்ற போது அது யா எது திங்கும்? நாயும் நரியும் பிணந்தின்னி கழுகுகளும் தான் அந்த உடலை தின்னும். அதைத்தான் இவர் ரொம்ப நாசுக்கா சொல்லுகிறார். நகரிலே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் நாய்கள் நாய்களுக்கு அவர்கள் இரையாவார்கள். வயல்களிலே பணியாற்றுகிறார்கள் என்றால் வயலிலே அவர்களுடைய இறப்பு நிகழ்ந்தால் அது யாருக்கு இரையாகும்?
வான வானத்து பறவை.
பறவைகளுக்கு, வானத்து பறவைகளுக்கு. அதாவது பிணந்தள்ளி பிணந்தண்ணி கழுகுகளுக்கு நீ இரையாக போகிறாய், நீயும் உன்னுடைய குலத்தாரும். அதே மாதிரி நீ வந்து நகரத்தில் உன்னுடைய இறப்பு நிகழ்கிறது என்றால் நாய்க்கும் நரிக்கும் நீ வந்து இரையாக போகிறாய். அதனால் உனக்கு வந்து நல்ல மரணம் அல்லது இயல்பான மரணம் நிகழப்போவதில்லை. நாடு வந்து சண்டையிலும் சச்சரவிலும் தான் உன்னுடைய ஆட்சி முடிவுறும் என்பதை கட்டியம் கூறுவது போல இருக்கிறது. அதாவது உன்னுடைய இனத்தின் உன்னுடைய குலத்தினுடைய அந்த கடைசி அரசன், அது நீயா இருந்தாலும் சரி, உனக்கு பின் வருகிற ஒரு மகனாக இருந்தாலும் சரி, ஏறக்குறைய இவனுடைய மகன்தான் ஏலா வருகிறான்.
ம்.
அந்த ஏலாவினுடைய இறப்பு வந்து எப்படி நிகழப்போகிறது என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார்.
நான் அது இயல்பான ஒரு இறப்பாக இருக்காது. மீண்டும் ஒரு போர், மீண்டும் ஒரு கொலை, அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் உன்னுடைய சந்ததி வந்து முடிவுக்கு வரும் என்பது போல இங்கே இந்த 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 வார்த்தைகள் சுட்டி காட்டுகின்றன. ஐந்தாம் வசனம்.
பாசாவின் பிற செயல்களும் அவன் செய்தவையாவும் அவனுடைய வீர செயல்களும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
ஆக இது இந்த புத்தகத்தை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எனவே அரசர்களின், இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேடு என்று ஒன்று இருந்திருக்கிறது. ஒவ்வொரு அரசனும் ஒரு குறிப்பேட்டு எழுதுகிறவரை வைத்திருப்பார். இப்போ அந்த குறிப்பேடு எழுதுகிறவர்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் அந்த ஏடிலே எழு எழுதி கொண்டிருப்பார்கள். அந்த ஏட்டின் ஏட்டை அடிப்படையாக வைத்து தான் விவிலியத்தில் வரலாற்று புத்தகங்களே வந்தது. அது இணைச்சட்ட வரலாறாக இருந்தாலும் சரி, குறிப்பேட்டு வரலாறாக இருந்தாலும் சரி, இவை எல்லாமே எதை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டவை, எதை துணையாக கொண்டு எழுதப்பட்டவை? இந்த இஸ்ராயேல் அரசர்களின் குறிப்பேடுகளை துணையாக கொண்டு எழுதப்பட்டவை தான்.
அந்த
மற்ற வாய்மொழி மரபு இருக்கலாம் அல்லது பிற நூல்கள் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அடிப்படையில் முக்கியமாக பயன்படுத்தப்பட்டது இஸ்ரேலின் அரசர்களின் குறிப்பேடு. அதைத்தான் இங்கே நாம் சுட்டி காட்டப்படுவதை உணர்கிறோம். ஆறு,
பாசா தம் மூதாதையரோடு துயில் கொண்ட பின்
மூதாதையரோடு துயில் கொள்ளல் என்றாலே அவன் இயல்பாக மரணம் அடைந்திருக்கிறான். அவனுக்கு இந்த ஏற்கனவே சுட்டிக்காட்டப்பட்ட அந்த நிலை ஏற்படவில்லை. யாருக்கு? பாசாவுக்கு. தெருவிலே வீசப்படுவதோ அல்லது வயலிலே எரியப்படுவதோ நடைபெறவில்லை. அது தெளிவாக இருக்கிறது. எனவே அவன் இயல்பாக மரணம் அடைந்திருக்கிறான். தொடருங்கள்.
திர்சாவில் அடக்கம் செய்யப்பட்டான்.
திர்சா என்பது அவனுடைய தலைநகர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். முதல் அரசன், அவனுடைய மகன் நாதாபு, இந்த ரெண்டு பேருமே ஆட்சி செய்த இடம் வந்து ஷெக்கேம். என்றால் அவர்கள் வந்து அந்த எப்ராஹிம் இனத்தைச் சேர்ந்தவர்கள். எப்ராஹிம் இனத்தினுடைய முக்கியமான நகர் வந்து ஷெக்கேம். அவர்களுக்கு அடுத்து வந்து பாசா வருகிறான். பாசா வந்து ஷெக்கேம் எடுக்க வேண்டிய வேண்டியதை தன்னுடைய ஒரு முக்கியமாக உணரல். காரணம் என்னன்னா, இது இன்னொரு குலத்தினுடைய த தலை தலைநகர்.
தலைநகரம்.
இவனுடைய குலம் இசாக்கார் குலம். இந்த இசாக்கார் குலத்திலே ஒரு நகர் இருக்கிறது. திர்ஷாவிலே அவனுக்கு கல்லறை கட்டப்படுகிறது. அங்கேயே அவன் அடக்கம் செய்யப்படுகிறான். அதுதான் அவனுடைய தலைநகராக இருந்தது. திர்ஷா தான் அவனுடைய த அவனுடைய ஆளுமையினுடைய ஆட்சியினுடைய தலைநகராக இருக்கிறது.
அவனுக்கு பின் அவன் மகன் ஏலா அரசனானான்.
ஏ ஏலா அரசனானான். எனவே இது தந்தை மகன் தொடர்கிறது. எப்படி முதல் அரசர் யெரொபெயாமுடைய மகன் நாதாபு அரசனானானோ, அது அதற்கு பிறகு பாசா அரசனாகி இப்போ பாசானுடைய மகன் ஏலா அரசனாகிறான்.
ஏழாவது வசனம்.
ம்
பாசா ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்ததாலும் தன் செயல்களால் அவருக்கு சினமூட்டியதாலும் அவன் வீடு யெரொபெயாமின் வீட்டை ஒத்திருந்ததாலும் யெரொபெயாமின் வீட்டை அடியோடு அவன் அழித்ததாலும் பாசாவுக்கும் அவன் குடும்பத்துக்கும் எதிராக
அனானியின் மகன்
அனானியின் மகன் ஏகு என்ற இறைவாக்கினர் மூலம் ஆண்டவரின் வாக்கு உரைக்கப்பட்டிருந்தது.
ஆக பாசாவுக்கு யார் இறைவாக்கு உரைத்ததோ அவரே மீண்டும் ஏலாவுக்கும் இறைவாக்கு உரைக்கிறார். பாசாவுக்கு யார் இறைவாக்கு உரைத்தது?
ஏகு.
ஏகு. அதே இறைவாக்கினர் இவருக்கு மீண்டும் இறைவாக்கு உரைக்கிறார். என்ன ஒரு இறைவாக்கு உரைக்கிறார்? நீ தீயன செய்திருக்கிறாய், ஆண்டவருடைய பார்வையில் தீயன செய்திருக்கிறாய், தீயவற்றை செய்திருக்கிறாய். ரெண்டாவது, உன்னுடைய செயல்களால் அவருக்கு சினமூட்டி இருக்கிறாய். மூன்றாவது, உன்னுடைய வீடு யெரொபெயாமின் வீட்டை ஒத்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யெரொபெயாமுடைய வீட்டை ஒத்திருக்கிறார். யெரொபெயாம் என்ன பாவத்தை செஞ்சானோ அதான் நீ செஞ்சிருக்கிற.
சரி,
யெரொபெயாமின் வீட்டை அடியோடு அவன் அழித்ததாலும் பாசாவுக்கும் அவன் குடும்பத்துக்கும் எதிராக இவர் அந்த இறைவாக்கின ஏகு இறைவாக்கு உரைக்கிறார், நீயும் உன் வீட்டை அழிக்க அழிக்க போகிற. பாருங்க, ஒரு முறை வந்து ஆண்டவர் அழிக்கப் போகிறார் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு முறை அவர்களே அவர்களுடைய வீட்டை தங்களுடைய செயல்களால் அழித்துக் கொள்கிறார்கள். பாருங்க, இரண்டு பார்வை, ஒரே புத்தகத்தில் இரண்டு பார்வை. ஒரே ஆசிரியர் தான் எதிர் எழுதுகிறார். ஆனால் ஒரு முறை எழுதுகிற போது இதுக்கெல்லாம் காரணம் வந்து கடவுள்தான், கடவுள் உன்னை அழிக்க முடிவு முடிவு செஞ்சிட்டார், அவருடைய சினத்தால் உன்னை அழித்து விட்டார் அப்படிங்கிறாரு. இன்னொரு முறை நீ தவறு செய்ததால் நீயே உன் வீட்டை அழித்து விட்டாய்.
உன்னுடைய செயல்களை
யெரொபெயாமுடைய வீட்டை யார் அழித்தது? கடவுள் அழிக்கலை. அது அழிவதற்கு யார் காரணமாக இருந்தது? அவனே காரணமாக இருந்தான். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தனக்கின்னா பிற்பகல் தானே வரும்.
வேற யாரும் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. நீ செய்த வினையினுடைய பயனை நீயே அனுபவிக்க வேண்டும். தன்வினை தன்னை சுடும், தன்வினை தன்னை சுடும்.
தன்னை சூடும்,
ஒருத்தன் வந்து தன்னுடைய தான் செய்த வினைக்கு, தான் செய்த செயலுக்கு அவன் தண்டனை அனுபவித்தான் ஆக வேண்டும். காலையில் ஒருவனுக்கு அவன் ஒரு தவறு செய்திருந்தால் அல்லது ப பழி பாவத்துக்குரிய செயலை செய்திருந்தால் ரெண்டு நாள் மூணு நாளும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், தானே வரும்.
தானே
எனவே ஒரு மனிதன் தான் செய்கின்ற செயலுக்கு ஏற்ற பலனை அவன் அனுபவிக்க வேண்டும். விவிலியம் தெள்ள தெளிவாக சொல்கிறது. இதை வந்து மனித உரு உருவில் பார்க்கிற போது, கடவுளை மனித உருவில் பார்க்கின்ற போது, அப்போ மனிதன் என்ன நினைக்கிறான்? இதுக்கெல்லாம் கடவுள் தான், கடவுள் தான் இவனை அழிச்சிருக்கிறாரு, இவன் வந்து உண்மையிலே ஒரு மிக பயங்கரமான ஆளாக இருந்திருக்கிறான், மிக மோசமான ஆளாக இருந்திருக்கிறான், இப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்பவே மாட்டார், அப்போ அவர் தான் இவனுடைய அழிவுக்கு காரணமாக இருப்பார் என்று கடவுளை மனித வடிவில் பார்க்கிறவர்கள் சிந்திக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு செயலுக்கும் அவனவன்தான் காரணம் என்று சிந்திக்கிறவர்கள் என்ன சொல்கிறாங்க? நீ உன்னையே தீர்ப்பிட்டு கொண்டாய், உன்னை தீர்ப்பிடுவதற்கு கடவுள் தேவையில்லை, உன் செயலால் நீயே உன்னை தீர்ப்பிட்டு கொண்டாய்.
நம்மளை நீயே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட, மண்ணை வாரி போட்டு
உன் தலையில் நீனே ம மணலை வாரி கொட்டி கொட்டிக்கொள்கிறாய் என்பது போல எந்த மனிதனும் மணலை தன்மேலே வாரி கொட்டுவதற்கு விரும்ப மாட்டான். ஒருத்தன் வந்து அழிவை விரும்புகிறான் என்றால் என்ன பொருள்? அழிவை செய்திருக்கிறான். அப்போ அழிவை செய்கிறவன் தன் தன் தலைமையிலே மண்ணை வாரிக்கொள்கிறவனுக்கு ஒப்பாவான். அந்த விதத்தில் தான் நான் இங்கே விவிலியம் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறது. கடவுள் பார்வையிலும் பார்க்கிறது, மனித பார்வையிலும் பார்க்கிறது. மனித பார்வையில் பார்க்கின்ற போது அவனவன் செய்த தவறுக்கு அவனவன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். கடவுள் பார்வையில் பார்க்கிற போது கடவுள் ஒரு காலம் அநீதியை அனுமதிக்க மாட்டார். அனுமதி அநீதியை அனுமதிக்கின்ற கடவுள் கடவுளே அல்ல. எங்கெங்கெல்லாம் அனு அநீதிகள் நடக்கிறதோ உடனே கடவுள் செயல்பட வேண்டும். அப்போ அந்த அழிவு, இவனுடைய மனிதனுடைய அழிவு யாரினால் ஏற்படுகிறது? கடவுளால் ஏற்படுகிறது.
கடவுளால் ஏற்படும்.
ரெண்டுமே சரியான பார்வை, ரெண்டுமே சரியான பார்வை. இல்லை இது தப்பு அது சரி, அல்லது அது சரி இது தப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது.
நான் பார்க்கிற விதம், என்னுடைய சிந்தனை, நான் எப்படிப்பட்ட சிந்தனையாளனாக இருக்கிறேன், அந்த அடிப்படை. உதாரணமாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் ஒரு நாத்திகன் இருக்கிறான்னா அவன் எப்படி பார்ப்பான்? இந்த செயலுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு பார்ப்பான். ஆனால் கடவுள் நம்பிக்கை கொள்கிறவன் என்ன பார்ப்பான்? கடவுள் காரணம்.
கடவுள்
ஸோ இந்த பார்வையில் தான் வேறுபடுகிறது. அடிப்படையில் அவன் நாத்திகனாக இருந்தாலும் சரி, ஆத்திகனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே என்ன நினைக்கிறாங்க? அநீதிகள் நடக்கக்கூடாது, அக்கிரமங்கள் நடக்கக்கூடாது.
தவறுகள் இருக்கக்கூடாது.
அப்போ அதுக்குரிய தண்டனையை ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டும். இதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த தண்டனை யார் கொடுப்பது என்பதில் தான் பிரச்சனை.
அதான் அந்த பார்வை, எந்த பார்வையில்
இந்த தண்டனையை யார் கொடுப்பது? நாத்திகனை பொறுத்த மட்டில் உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக் கொள்கிறாய். ஆனால் ஆத்திகனை பொறுத்த மட்டில் கடவுள் உனக்கு தண்டனை கொடுக்கிறார். ரெண்டு பார்வை சரியான பார்வை அடிப்படையில்.
தவறு அழிய வேண்டும்.
ஆ, தவறு அழிய வேண்டும், தீமை அழிய வேண்டும், தீமை இருக்கக்கூடாது நாட்டில், நன்மைகள் செழிக்கணும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொல்வார்.
வள்ளலார் சொல்றார்,
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இப்போ இறைவனுடைய தன்மை அதுதான். எங்கேயும் வாடிய பயிரை பார்க்கக்கூடாது, எங்கேயும் துன்பங்களை பார்க்கக்கூடாது, எங்கும் மக்களுடைய துயரங்களை கேட்கக்கூடாது. அதனால தான் விடுதலை பயணம் ரெண்டாம் அதிகாரம் சொல்லுகிறது, என் மக்கள் இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் துன்பப்படுவதையும் அவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுவதையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, உடனே என்னுடைய செவிகளில் அது கேட்டது அப்படிங்கிறார். கேட்ட உடனே கீழே இறங்கி வர்றார், வானத்திலிருந்து கீழே இறங்கி வர்றார். அவர்களுடைய அடி வயிற்று கதறல் அப்படிங்கிறார். விடுதலை பயண நூல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று சொல்லுகிறது, இஸ்ராயேல் மக்களுடைய அடி வயிற்று கதறல். அதை யாவே கேட்ட உடனே என்ன பண்ணுறாரா? உடனே கீழே இறங்கி வர்றார், மோசேகிட்ட போயிடறார். நீ இந்தாப்பா ஒரே வழி, உடனே நீ எகிப்துக்கு போ, இஸ்ராயேல் மக்களை எல்லாம் மீட்டு நீ கூட்டிகிட்டு வா. உடனே செயல்படுகிறார். இதுதான் நாத்திக பார்வை. நாத்திக பார்வை வந்து நீனே முயற்சி செய்,
கடல் உனக்கு தர முடியும்.
உன்னால் முடியும் என்கிற பார்வை. எனவே இந்த அடிப்படையில் இந்த அழிவை கடவுள் செய்கிறார், இறைவாக்கு வழியாக, ஏகு வழியாக இந்த ஏலாவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. உன் தந்தை எப்படி செயல்பட்டானோ, யெரொபெயாம் வழியிலே சென்றானோ, அந்த ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாக இருந்தார்களோ அதே போல் நீ இருக்கிறாய். அதனால் நீ மனம் மாறாவிட்டால் உனக்கு வந்து உன் தந்தைக்கு என்ன நேர்ந்ததோ, யெரொபெயாமுக்கு என்ன நேர்ந்ததோ அதான் நடக்க போகிறது.
குடும்பத்துக்கு நடக்கும். இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. வடநாட்டில் தனியாக ஆட்சி நடக்கிறது. ஆனால் வடநாட்டில் வந்து அதற்கான ஆதாரங்கள் கிடையாது. தென்னாட்டிலாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த இந்த புத்தகங்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டிய இஸ்ராயல் அரசர்களுடைய குறிப்பேடு எல்லாமே எங்கே தான் இருக்குது? தென்னாட்டிலாம் இருக்குது. வடநாட்டில் வந்து பத்து கோத்திரங்கள் அல்லது பத்து குலங்கள் மீண்டும் வந்து அங்கே குடியேறினார்கள் என்கிற கதையே இல்லை, வரலாறே இல்லை. அல்லது இங்கே வாழ்ந்தவர்களாவது நாங்கள் பத்து கோத்திரங்களாக தனித்திருந்தோம், பத்து குலங்களாக தனித்திருந்தோம் என்கிற வரலாறு இல்லை.